இவரெல்லாம் மனுஷனே இல்லை. இந்திய அணிக்கு எதிராக ஆடி வரும் 41 வயது இங்கிலாந்து வீரர் எச்சரித்த பின். இந்திய இங்கிலாந்து அணிகள் 5 போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரில் மோத உள்ள நிலையில் இங்கிலாந்து வேகப்பந்து வீச்சாளர் ஜேம்ஸ் ஆண்டர்சன் குறித்து அந்த நாட்டின் முன்னாள் வீரர் ஸ்டீவ் பின் எச்சரிக்கை விடுத்துள்ளார். இந்திய அணிக்கு டெஸ்ட் போட்டிகளில் சிம்ம சொப்பனமாக இருப்பவர் ஜேம்ஸ் ஆண்டர்சன். அவர் இதுவரை இந்திய அணிக்கு எதிராக 35 டெஸ்ட் போட்டிகளில் ஆடி 139 விக்கெட்டுகளை வீழ்த்தியிருக்கிறார். உலகிலேயே டெஸ்ட் போட்டிகளில் ஒரு அணிக்கு எதிராக ஒரு பந்து வீச்சாளர் எடுத்த அதிக விக்கெட்டுகள் இதுதான். அந்த அளவுக்கு இந்தியா என்றாலே குறிவைத்து பந்து வீசி வருகிறார் ஆண்டர்சன். இந்திய மண்ணில் மட்டும் கொஞ்சம் குறைவாக விக்கெட்டுகளை எடுத்திருக்கிறார். 13 டெஸ்ட் போட்டிகளில் 34 விக்கெட்டுகளை வீழ்த்தியிருக்கிறார் இந்தியாவில். 2012 இங்கிலாந்து டெஸ்ட் அணி இந்திய மண்ணில் வைத்து இந்திய அணியை வீழ்த்தியிருந்தது. அந்த அணியில் ஆண்டர்சன் இடம்பெற்றிருந்தார். அப்போது அவர் 4 போட்டிகளில் 12 விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார். கடைசியாக 2021 இந்தியா வந்த இங்கிலாந்து அணியிலும் இடம்பெற்றிருந்தார் ஆண்டர்சன். 3 போட்டிகளில் 8 விக்கெட்டுகளை வீழ்த்தினார். அவர் இந்த போட்டிகளில் எல்லாம் குறைவாகவே பந்து வீசியது குறிப்பிடத்தக்கது. தற்போது மீண்டும் 2024 இந்திய மண்ணில் டெஸ்ட் தொடரில் பங்கேற்க வருகிறார் ஆண்டர்சன். அவருக்கு தற்போது 41 வயதாகிறது. ஆனாலும் விடாப்பிடியாக டெஸ்ட் போட்டிகளில் ஆடியே தீருவேன் என அணியில் இடம்பெற்றுள்ளார். அவர் 10 விக்கெட்டுகள் வீழ்த்தினால் டெஸ்ட் போட்டிகளில் 700 விக்கெட்டுகள் என்ற மைல்கல்லை எட்டுவார். சான் வார்னே மற்றும் முத்தையா முரளிதரன் மட்டுமே இந்த மைல்கல்லை தாண்டியுள்ளனர். ஆனால் வேகப்பந்து வீச்சாளர்களில் முதல் நபராக ஜேம்ஸ் ஆண்டர்சன் 700 விக்கெட்டுகளை என்ற மைல்கல்லை தொட இருக்கிறார். இந்த நிலையில் அவருடன் ஆடிய அனுபவம் கொண்ட முன்னாள் இங்கிலாந்து வீரர் ஸ்டீவ் பின் இந்திய அணிக்கு ஆண்டர்சன் குறித்து எச்சரிக்கை விடுத்துள்ளார். ஜிம்மி சாதாரண மனிதர் அல்ல, ஒரு அசாத்தியமான மனிதர். அவர் 7 ஆண்டுகளுக்கு முன்பே ஓய்வு அறிவிப்பார் என பலரும் எதிர்பார்த்தார்கள். ஆனால் அவர் அனைவரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியிருக்கிறார். கடந்த வெயில் காலத்தில் அவர் சிறப்பாக செயல்படவில்லை. ஆனால் அவரது குணம் பற்றி எனக்கு நன்றாக தெரியும். அவர் இப்போது இந்தியாவுக்கு எதிரான தொடரில் தன்னால் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த முடியும் என்பதால் தான் ஆடும் முடிவை எடுத்திருக்கிறார் என்றார்.